Iran தனது அணுசக்தி திட்டத்தை மீண்டும் தொடங்கினால் அவர்களை அழித்து சின்னா பின்னமாக்கி விடுவோம் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள தனது இல்லத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஈரானுக்கு எதிராக புதிய ராணுவ நடவடிக்கைகளை எடுப்பதன் அவசியம் குறித்து டிரம்புடன் நெதன்யாகு ஆலோசனை நடத்தியதாக தெரிகிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டிரம்ப், ஜூன் மாதம் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் தளங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திறன்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுவிட்டன என்றார். இப்போது ஈரான் மீண்டும் அதை கட்டமைக்க முயற்சிக்கிறது என்று நான் கேள்விப்படுகிறேன். அவர்கள் அப்படி செய்தால் நாம் அவர்களை தடுத்து நிறுத்துவோம். அவர்களை முற்றிலுமாக அழித்து சின்னாபின்னமாக்கி விடுவோம் என்றார். ஆனால் அப்படி அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று நம்புகிறேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்தை எங்களால் முடிந்தவரை விரைவாக அடைய விரும்புகிறோம். ஆனால் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட வேண்டும். பேச்சுவார்த்தையில் நாங்கள் நிறைய முன்னேற்றம் அடைந்துள்ளோம் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.